Hello everybody, good evening. இன்றைக்கி என்ன தோணுச்சு அப்படின்னா, புதுசாக ஒரு கம்பேரிசன்னு சொல்கிறதா இல்லை என்னன்னு தெரில, யூஸ்வலாக வளர்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் போடுற ஸ்டஃப்ஸில் எல்லாத்துலேயுமே நிறைய கொஷின்ஸ் இருக்கும். நிறைய அன்ஆன்சர்டு கொஷின்ஸ் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நானே ஒரு 2-3 தடவை கேட்டேன். எனக்கு இது வந்து எப்படி தெரியுது அப்படின்னா, நான் நிறைய கொஷின் பண்ணிட்டே இருக்கேன். அதுக்கு வந்து சம்வாட் ரீசனபிளான ஒரு ஆன்சரை நானே சொல்ல பார்க்குறேன். சிலதை வந்து நான் அதை அப்படியே கொஷினாகவே விட்டுடுறேன். ஏன்னா அதை ஆன்சர் பண்ணால் அது வந்து இந்த டைமுக்கான ஒரு ஆன்சராக இருக்கும், மீன்ஸ் இந்த டைமில் இருக்கிற மெச்சூரிட்டிக்கான ஒரு ஆன்சராக இருக்கும். ஓகே, நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, காலைல ஒரு பாட்டு ஒன்று கேட்டுகிட்ருந்தேன். அந்த பாட்டு கேட்கும்போது எனக்கு மனசில் என்ன ஓடிட்டு இருந்தது அப்படின்னா, எவ்வளவு அன்பு எவ்வளவு காதல் இருந்தால் இப்படி ஒரு பாட்டு எழுத முடியும், இப்படி ஒருத்தர் வாழ முடியும் அப்படி யோசிச்சுட்ருந்தேன். அது வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையுடைய அவர் வாழ்ந்த வாழ்க்கையை பற்றின ஒரு கதை சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு. இப்படிப்பட்ட ஒரு காதல் இருந்தால் அந்த ஆள் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செஞ்சுருக்க முடியும், இவ்வளவு இப்பேற்பட்ட பேரன்பு இருந்தால் இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் நடந்துக்க முடியும் அப்படின்னு தோணுச்சு. அந்த கதையில் என்னென்னா, தன்னை தான் உணர்ந்ததே வந்து அந்த அன்புனால தான். யாருன்னு தனக்கு புரிஞ்சதே வந்து அந்த அன்புனால தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை போகும். அது வந்து எல்லையே இல்லாத ஒரு அன்பு. அந்த அன்பு அதில் அது அந்த அந்த நபர் மேலே ஒரு மரியாதை. எனக்கு அதை கேட்க கேட்க கண்ணே கலங்கிருச்சு. இப்படிப்பட்ட ஒரு பேரன்பை ஒருத்தர் மேலே வைக்க முடியுமா அப்படி தோணிடுச்சு. அன்பு அதிகமாகுது அப்படின்னா, அப்படி அன்பு வச்சவங்க வந்து விலகி போகிறாங்க அப்படின்னா அதை விடுறதுக்கான தைரியத்தையும் அந்த பேரன்பு நமக்கு கொடுக்கும். ஏன்னா அவங்கள நம்ம வந்து ஒரு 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 மயிலிறகு மாதிரி மென்மையாக பார்த்துருப்போம். வந்து வெளியில் அவங்க எவ்வளோ பெரிய ஆளாக வேணால் இருக்கலாம், ஆனால் நமக்கு வந்து நம்ம மனசுக்குள்ளே அவங்க வந்து அவ்வளோ சென்சிட்டிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம இது செஞ்சிடக்கூடாது, அவங்க வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தினால அவங்க வேறு எங்கேயோ போகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு வர முயற்சிகள் எடுக்க ஆரம்பிப்போம். அது வந்து என்ன மாதிரி அது வந்து எக்ஸ்ட்ரீமாக ஒருத்தர் மேலே வந்து ஒரு அன்பும் மரியாதையும் அந்த அர்ப்பணிப்பும் ஏற்படும் போது தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன் என்னையா இவ்வளவு அன்பு வச்சுருக்க அப்படின்னு கேட்டால் அவங்க அது ஒரு முதிர்ச்சியோடு கையாளுவாங்க. அந்த அன்பு வந்து ஒரு வீரத்தை கொடுக்கும். இப்போ எதுவுமே வாழ்க்கையில் வந்து பர்பஸே இல்லை அப்படின்னா, ஒருத்தர் மேலே அவ்வளோ பெரிய அன்பு வருது அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்களுக்காக நம்ம இறங்கி வேலையை பார்ப்போம். வேறு எதுக்காகவுமே வாழ்க்கையில் அந்தளவுக்கு வேலை பார்த்துருக்கவே மாட்டோம். செய்யாத விஷயங்கள்லாம் செய்வோம். நம்ம கடந்துடாத எல்லைகளை தைரியமாக கடந்து போவோம். நம்ம பயந்து பயந்து செய்ய முடியாதுன்னு நினச்ச விஷயங்களை தைரியமாக செய்வோம். அந்த ஒரு அன்புக்காக, அந்த அன்புக்குரியவங்களுக்காக. அந்த அன்பை ஜெயிச்சிடணுங்கிறத வந்து குறிக்கோளாக கூட இருக்காது. அது வந்து அப்படி ஒரு எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த அந்த மாதிரி அப்படி இருந்து ஒன்றாவே ட்ராவல் பண்ணால் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக லைஃப் இருக்கும். அந்த மாதிரி அன்பு, நம்ம அன்பு காட்டுறா, நம்ம மேலே அன்பு காட்டுறவங்களும் நம்ம அன்பு காட்டுறவங்களும் ஒரே ஆளாக இருந்து அந்த அன்பு எல்லாருக்கும் உரியதுன்னு தான் அன்பு. அந்த மாதிரி எல்லோர் மேலேயும் அந்த பேரன்போட முடிஞ்ச அளவுக்கு பழக முடிஞ்சுது அப்படின்னா பியூர் ரொம்ப வந்து லைட்டாக ஃபீல் பண்ணுற ஒரு ஃபீலிங் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த இந்த சீரீஸ்லாம் பார்த்து எனக்கு இப்படி தோணுச்சா இல்லை என்ன ரீசன்னுலாம் எனக்கு தெரியல. நான் 2-3 சீரீஸ் பார்த்துருக்கேன். அதிலலாம் என்ன வரும்னா, ஒரு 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 விஷயம் சூப்பராக இருக்குது, அதை நம்ம வந்து பெருசாக நினச்சிருப்போம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ட்வின் அதுக்கு இருக்கும்.
இப்படி வந்து இந்த லவ்வுக்கான ட்வின்னாக வந்து நான் வந்து லஸ்ட்டை பார்க்குறேன். இப்போ அந்த லஸ்ட்டுமே எப்படி தெரியும்னா, இனிஷியலாக அப்ரோச் பண்ணும்போதும் சரி, பேச முயற்சி பண்ணும்போதும் சரி, கம்பேர் பண்ணல, ஆனால் இதுவும் பார்க்குறதுக்கு இது மாதிரியே தோற்றம் அளிக்கும். அதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க, அது எப்படியாவது அடையணுங்கிற அந்த க்ரேவிங் கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு ரெண்டும் ஒரு மாதிரி தான் தெரியும். ஆனால் இதுக்கும் இதுக்கும் வந்து பல பல மைல் தூரம், பல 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 அது எந்த மெஷரில் சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை வகைப்படுத்தி பார்த்து தரம் பிரித்து, இது அன்பு வந்து இவங்களுக்கானது, இந்த மாதிரியானவங்களுக்கானது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த உண்மையான அன்பு வந்து எப்பேற்பட்டவனையும் உடைக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. அதுக்கு வந்து நம்ம பொறுமையாக இருக்கணும். அவன் என்ன செஞ்சால் அந்த பொறுமையும் வந்து புரிஞ்சுது அப்படின்னா வரும். எல்லாருமே வந்து இயல்புலேயே வந்து தப்பு செய்யணும்னு சொல்லி கங்கணம் கட்டிட்டு வந்தெல்லாம் பிறக்கிறது கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள், வாழ்க்கையோட பயணத்தில் அவங்க என்ன பார்த்து வராங்க, இதெல்லாம் வந்து அவங்கள ஒரு பர்சனாலிட்டியாக கொண்டு வரும். இப்போ நம்ம இருக்கிறதுமே வந்து நம்ம தான் கரெக்டாக வாழ்கிறோம்னு நம்ம நினச்சி போயிட்டுருப்போம். ஆனால் நம்மக்கிட்டேயே நிறைய ஃப்ளாஸும் இருக்குது. நம்மக்கிட்ட அதை யாராவது வந்து சொன்னாங்கன்னா சிலது வந்து ஏன் இவங்களுக்கு நம்மளை பிடிக்கல போலன்னு நினச்சிப்போம், இல்லை வந்து இவங்களுக்கு தெரில அப்படின்ட்டு நம்ம ஈகோ வந்து நம்மளை டாமினேட் பண்ணிட்டு போயிடும், ஏதாவது ஒன்று இருக்கும். But everyone in some way அவங்க ரொம்ப நல்லவங்க, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. அப்படி ஒரு விஷயத்த ஏதோ அந்த ஒரு வெளிச்சத்தை வந்து பார்க்க முடியுது அப்படின்னா, ஒருத்தர்னால பார்க்க முடியுதுன்னா அந்த ஒருத்தர்னால கண்டிப்பாக அவங்கள வந்து வாழ்க்கையில் அந்த அந்த இன்னொருத்தர் அந்த அவங்களோட வாழ்க்கையில் வந்து ரொம்ப உயரமான இடத்துக்கு கொண்டு போயிடலாம். எது மூலியமா அப்படின்னா அந்த அன்பு வைக்கிறது மூலியமா. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லைஃப்பில். இவங்கள்ட்ட தான் அப்படி காட்டணும், இவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து பேசணும் அப்படின்லாம் இல்லாமல் இருக்கலாம். இப்போது ஏதோ ஒரு நம்ம ஒரு வேலை செய்கிறோம், நம்ம வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அப்படின்ற ரீசனுக்காக இருக்கலாம். இல்லை ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னால நம்ம வந்து சைலண்ட்டாகவே இருக்கலாம் ஒரு சர்க்கிள்குள்ளே. ஆனால் ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட இயல்பாக ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறாங்க, இல்லை பேசுகிறாங்க, நம்மளும் we happen to talk about something அப்படின்னா அதுக்கான மரியாதையை கொடுத்து பேசலாம். கண்ணை பார்த்து பேசுகிறதுங்கிறது மரியாதை கொடுத்து பேசுகிறதா இருக்கும். கொஞ்ச நேரம் வந்து நம்ம அந்த ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணிட்டே பேசாமல் அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கவனித்து பேசுகிறதா இருக்கலாம். இது மாதிரி அதை வந்து நம்ம போயிட்டு அவங்கள வந்து கட்டி தழுவி ஆஹா ஓஹோ அப்படின்னு பாராட்டி தான் நம்ம வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்கள கவனித்தா அவங்களுடைய வார்த்தைகளுக்கு நம்ம வந்து செவிசாய்ச்சாலே அது வந்து ஒரு பெரிய மரியாதையாக இருக்கும், ஒரு அன்புக்கான ஒரு அடையாளமாக இருக்கும்னு நினைக்கிறேன் குறைஞ்சபட்சம். ஆனால் இப்போ அதவே பண்ண முடியறதில்லை. எதையோ தேடி ஓடிக்கிட்டே இருக்கேன். நான்லாம் வந்து நல்லா நிம்மதியாக உட்காந்து ஆற அமர பொறுமையாக சாப்பிட்டே பல காலமாகுது. எதுக்கு ஓடுறேன் எதுக்கு ஓடுறேன்னே ஒரு பாயிண்டில் யோசிச்சா எனக்கே புரியல, ஏன் ஓடிக்கிட்டே இருக்கேன். சம்பாதிக்கிறேன், சரி சம்பாதிக்கணும்னு ஓடுறேன். ஓடினதுக்கப்புறம் அந்த சம்பாத்தியத்துலேருந்து வர காசு, அந்த காசுலேருந்து கிடைக்கிற சாப்பாடை நிம்மதியாக சாப்பிட்றேன் நான் ஒழுங்காக உட்காந்து பொறுமையாக. இல்லை, நிறைய எதையோ ஒன்றை தேடி ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி போயிட்டே இருக்கோம். இது இல்லை அது இல்லை, இது இருந்தால் தான் அது இருந்தால் தான் அப்படின்ட்டு இருக்கிற இடத்துலையே இருக்கிற இடத்துலையே இருந்துக்கிட்டு நிம்மதியாக இருந்துட முடியும். ஆனால் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் பல விஷயங்களை பார்க்கும்போது நம்ம மனசுக்குள்ளே ஏற்படுற அந்த இது நமக்கு இருந்தால் எப்படி இருக்கும்ன்ற அந்த யோசனைகள், இதனால தான் சிதறி போகிறோம். எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். But life is all about sharing love. நம்ம கூட இருக்கிறவங்கள கூட இருக்கிறவங்கள நல்ல மரியாதையோட அன்போடு நடத்தினா நம்ம ஒன்றும் பெருசாக குறைஞ்சிட மாட்டோமே. நம்மக்கிட்ட தாராளமாக கொடுத்து வச்ச செல்வமாக அதை நினச்சிக்கிட்டு அதை தாராளமாக நம்ம செலவும் பண்ணுவோம். நம்ம தாராளமாக செலவு பண்ணுற மாதிரி அதை நமக்கு தாராளமாக கொடுக்கறதுக்கும் நம்மளை சுற்றி இருந்துக்கிட்டே இருப்பாங்க. நல்லா இருக்கும்ல. யாருக்கும் வந்து அதை போட்டு ரொம்ப எடுத்துக்கூடாது. ஜாலியாக அப்படியே அழகாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அன்பாக இருந்துக்கிட்டு போய் தேடி தேடி கொடுக்க தேவையில்ல. நமக்காக வந்து காலையில் காஃபி போட்டு தராங்கல்ல நம்ம அம்மா, அவங்க முகத்தை பார்த்து சாப்பிட்டியான்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறது, இல்லை சின்னதாக டெய்லி நடக்கிற ரொட்டீன்லேயே நம்ம ஏதோ உலகத்துலேயே வந்து மார்க் ஜுக்கர்பர்க் மாதிரியும் பெரிய பிஸ்னஸ் ஜெஃப் பெசோஸ் மாதிரியும் ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி நம்ம வந்து சீனை காட்டிகிட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி அவ்வளோ சீனை போடாமல் கொஞ்சம் பாஸ் எடுத்து நமக்காகன்ட்டு நம்மளுக்கான அக்கறை எடுத்து வரவங்கள மதித்து அவங்ககிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசுகிறது கூட அன்புக்கான ஒரு அடையாளம் தான். அதை செய்ய முயற்சி பண்ணுவோம். நான் வந்து பேசுகிறேன், நான் வந்து பர்ஃபெக்ட்டு இது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் நான் ரொம்ப சொதப்புவேன். எனக்கெலாம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, எனக்கு வந்து ஒர்க் டென்ஷன், இல்லை எனக்கு வந்து நிறைய ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, எக்ஸாஸ்டிவாக இருக்குது அப்படின்லாம் நான் பேசுவேன். அதெல்லாம் காரணமாக சொல்லிக்கிட்டு அப்படியே இருப்பேன். ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம இப்போ பண்ணிட்டு ஓடிட்டே இருந்தோம்னா நம்ம லைஃப்பில் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுவோம். லவ் அப்படிங்கிறது வந்து அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் இருக்கிற ஒரு விஷயத்தில் மட்டும்தான் அப்படிங்கிறது இல்லை. இப்போது ஒருத்தவங்க வந்து அவங்க அவங்க வாழ்கிற வாழ்க்கையை பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அவங்க மேலே வந்து நம்ம வைக்கிற அன்பாக இருக்கலாம். அவங்களுக்காக என்ன எது செஞ்சால் எது என்ன நடந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும், எந்த நிலைமையிலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுமே அன்பு தான். அது ஒரு பிரார்த்தனை இல்லை உள்ளுக்குள்ளே, அந்த அந்த அப்பா எப்படிப்பட்ட ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து அன்பு தான். அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நடக்கிற விஷயங்களை வந்து ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி அப்படியே ஜாம்பிஸ் மாதிரி ஏதோ ஒரு வர்ச்சுவல் வேர்ல்டுக்குள்ளே மூழ்கி போய் அவன் வந்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. இப்போ ரீசெண்டாக பார்த்தா கண்டதை நம்மக்கிட்ட விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி அதுக்குள்ளெல்லாம் மூழ்கி போய் கிடக்கிறதுக்கு இதெல்லாம் பண்ணோன்னா நம்மளும் வந்து மனசு நிறைவாக இருப்போம், சுற்றி இருக்கிறவனும் சந்தோஷமாக இருப்பான். இதெல்லாம் வந்து ஷேர் பண்ணுவோம். இப்படி தான் நம்ம வந்து கொண்டு வர ஒரு ஒரு ஆரோக்கியமான மனநிலையை, ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை நம்ம வந்து நம்மளை சுற்றி உருவாக்கிக்க முடியும். முயற்சி பண்ணுவோம். ரொம்ப பேசியிருக்கேன். ரிலேட் பண்ண முடிஞ்சால் ஓகே தான். Okay, bye, good night.